தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அனைவருக்கும் வணக்கம். ஆ முதல்ல அனைவருக்கும் எங்கள் சார்பில் மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு எங்களது பிறந்த நாள் வாழ்த்துக்களை உங்கள் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பிறந்த நாள் ஒரு சிறப்பு பிறந்த நாள். ஏன்னா நாட்டு மக்களுக்கு ஜிஎஸ்டி என்ற வரி குறைப்பை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கொடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கரண்ட் விலை, மின்சார விலை ஏறியாச்சு, கட்டணம் ஏத்தியாச்சு, பால் விலை ஏத்தியாச்சு. அதே மாதிரி பல அவர்களின் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. ஆனா எப்ப பார்த்தாலும் விளம்பரம் விளம்பரம் விளம்பரம். இன்னைக்கு ஒரு முப்பெரும் விழா நடத்துறாங்க. அந்த முப்பெரும் விழாவை விட எங்களது சின்ன சின்ன இந்த சேவை விழாக்கள் தான் மக்களை சென்று அடையும். ஏனென்றால் இன்று மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மக்களுக்கு திட்டங்களை எடுத்து சென்று கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஒரு மாநிலம் சிறப்பாக நடத்தப்படுவதற்கு மத்திய அரசின் ஒத்துழைப்பு தேவை. அந்த ஒத்துழைப்பை சிறப்பாக நல்கி கொண்டிருக்கும் பாரத பிரதமரை எப்ப பார்த்தாலும் தமிழகத்திற்கு அவர்கள் உதவி செய்யல, உதவி செய்யல, உதவி செய்யல என்ற ஒரு பொய்க் குற்றச்சாட்டை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த விமான நிலையம் பாருங்க, சென்னை விமான நிலையம், மதுரை விமான நிலையம், கோவை விமான நிலையம், தூத்துக்குடி விமான நிலையம். யூபி அரசு இவ்வளவு வருஷம் ஆட்சி செஞ்சீங்களே, ஒரு விமான நிலையத்தை விரிவுபடுத்தினீங்களா? கிடையாது. அதே மாதிரி சென்னை துறைமுகம், எண்ணூர் துறைமுகம், தூத்துக்குடி துறைமுகம், எல்லா துறைமுகத்தையும் மேம்படுத்தி இருக்கிறார்கள். தூத்துக்குடி துறைமுகத்துல மட்டுமே எழுபத்தி ஆறு மணி நேரம் உள்ள கப்பலுக்கு சரக்கு எடுத்துட்டு போக வேண்டிய நேரத்தை முப்பத்தி ஆறு மணி நேரமா குறைச்சிருக்காங்க, வெளியே ரோடு போட்டு. ஆக இதெல்லாம் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நீங்க என்ன செய்யறீங்க? விளம்பரம் செய்யறீங்க, பேரை மாத்தி மாத்தி வைக்கிறீங்க. ஆக என்னைக்குமே காக்கும் கரங்களாக இருந்து கொண்டிருக்கும் பாரத பிரதமரின் கரத்தை நாங்கள் வலுப்படுத்துவதற்காகத்தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம். தமிழகம் தலை குனிய விடமாட்டோம் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. தமிழகத்தை இன்னைக்கு தலை குனிய வைத்துக் கொண்டிருப்பதே அவர்தான். ஏன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா மாநிலங்களும் கூட நீங்க ஒப்பிடும் பொழுது வேண்டுமென்றே தமிழகத்திற்கான நல்ல திட்டங்களை வரவிடாமல் தடுக்கிறார்கள். விஸ்வகர்மா திட்டம்னு ஒரு சாமானிய ஏழைகளுக்கான திட்டங்க, எட்டரை லட்சம் பேர் அதுக்கு பதிவு செய்திருந்தாங்க. இவரோட அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக அந்த எட்டு லட்சம் பேருக்கும் உதவி கிடைக்காம செஞ்சுட்டாங்க. இதே மாதிரிதான் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் பாரத பிரதமரின் திட்டங்கள் ஐம்பத்தி ஏழு சதவீதத்தினருக்கு மேல் சென்றடைந்திருக்கிறது என்று உலக வர்த்தக மையம் சொல்லி இருக்கிறது. அதனால இன்றைய காலகட்டத்துல மோடி தான் ட்ரம்ப் சொல்லி தான் இங்க போரை நிறுத்தினாங்க, ட்ரம்ப் சொல்லி தான் போரை நிறுத்தினாங்கன்னு பாகிஸ்தான் ஆதரவாளர்களாக இருக்கின்ற காங்கிரஸ் திமுக எல்லாம் சொன்னாங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் அமைச்சரே சொல்லிட்டாரு, ட்ரம்ப் எல்லாம் ஒன்னும் சொல்லல அப்படின்னு. இன்னைக்கு ரஷ்ய அமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, வரி அமெரிக்க வரிக்கு எதிராக மோடி அவர்களின் பலமான அந்த நடவடிக்கை நான் பாராட்டுகிறேன்னு சொல்லியிருக்காங்க. விவசாயிகள், பஞ்சாப் விவசாயிகள் போய் மோடிக்கு நன்றி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நீங்க ட்ரம்ப்புக்கு அடிபணிந்திருந்தீங்கன்னா எங்களோட விவசாய பொருள்லாம் அழிஞ்சு போயிருக்கும்.
நீங்க மைக்ல பேசும் பொழுது அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சி வந்து பிரதமர் மோடி அவருடைய வெற்றிக்கான அந்த பதிவு பத்தி சொல்லுங்க.
நாங்க வந்து அதாவது ஒரு செங்கலை வச்சு காமிச்சிட்டு இருந்தாரு யாரு, உதயநிதி. அந்த செங்கலுக்கு பதிலா நாங்க செங்கோலை வைப்போம். உங்களால செங்கலை மட்டும்தான் காமிக்க முடியும். ஆனா அந்த செங்கலை காமிச்ச எய்ம்ஸ், எய்ம்ஸ்னா ஒண்ணு சும்மா அப்படியே திறந்துட முடியாது. உலக தரம் வாய்ந்த மருத்துவமனை. அமெரிக்காக்கு இன்னைக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போறீங்க, ஆனா அமெரிக்கா ட்ரீட்மெண்ட்டை மக்களுக்கு கொடுக்கறதுக்கு பாஜக கொடுத்திருக்கிறது. அதெல்லாம் சும்மா ஒரு எய்ம்ஸ்ல ஒரு செங்கலை தூக்கிட்டு போனீங்க. செங்கலை தூக்கிட்டு போன உங்களை தோற்கடித்து நாங்க செங்கோலை சட்டமன்றத்தில் நிறுவுவோம். அதுவும் பாரத பிரதமரை கூப்பிட்டு வந்து நிறுவோம். அதான் எங்களோட சபதம். இது வந்து நாங்க அதற்காக கடுமையாக உழைக்க தயார். மக்கள் எங்களுக்கு ஆதரிக்க தயார். மக்கள் இன்னைக்கு அபரிதமான பிரச்சனையில இருக்கிறாங்க. மரியாதைக்குரிய அண்ணன் எடப்பாடி அவர்கள் உள்துறை அமைச்சரை சந்திச்சிருக்கிறாங்க. இது ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை. அதே மாதிரி அண்ணன் சி பி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆதரிக்காதவர்கள் தமிழ் இன துரோகிகள். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், தமிழக கம்யூனிஸ்டை நாங்கள் தமிழ் இன துரோகிகள் என்றுதான் அடையாளப்படுத்துவோம். ஏன்னா ஒரு தமிழருக்கு துணை குடியரசு தலைவராக வருகின்ற வாய்ப்பை எல்லா மாநிலங்களும் கொடுக்கும் பொழுது தமிழகத்தில் உள்ள தமிழகம் பாண்டிச்சேரி உள்ள நாற்பது தமிழர்கள் ஓட்டு போடாமல் ஒரு தமிழர் வெற்றி பெற்றிருக்கிறார். இதுதான் இந்திய இறையாண்மை. அதனால மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஜிஎஸ்டி குறைப்பினால் இந்த இருபத்தி ரெண்டாம் தேதியில இருந்து எல்லார் கையிலும் பணம் இருக்க போகுது, எல்லார் பாக்கெட்டிலும் பணம் இருக்க போகுது. நீங்க சொல்ற மாதிரி ரெண்டாயிரம் இலவசமாக, ஆயிரம் இலவசமாக கொடுத்து ஓட்டு வாங்குறது இல்ல, இருபதாயிரம் முப்பதாயிரம் அவங்க கையில சேமிக்க போகிறார்கள். அதனால் சும்மா எப்பவுமே அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இலவச பேருந்து பயணத்தை கொடுத்துட்டு ஓசி பஸ்ல நீ ஏறுன்னு பரிகசிக்க கூடியவர்கள் நாங்கள் இல்ல. எல்லா பெண்களையும் லட்சாதிபதி ஆக்கக்கூடியவர்கள் தான் நாங்க. இங்கே அண்ணன் கராத்தே தியாகராஜனை நான் பாராட்டுகிறேன். நல்ல நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இவரை போன்றவர்களாம் எங்க கூட இருக்கும் பொழுது நிச்சயமா எங்களுக்கு கட்சிக்கு பலம் சேர்க்கிறது. நாங்கள் கட்சியை மிக பலம் வாய்ந்த கட்சியாக இப்பொழுது முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறோம். அதனால நாங்க வந்து தம்பி பிரசாத் பிரசாத் என்னன்னா குளத்தூர்ல முதலமைச்சர் தொகுதியில வேலை பார்த்துட்டு இருக்காரு.
அந்த தொகுதியிலே பாராளுமன்ற தேர்தல் அப்ப பத்தாயிரம் ஓட்டு முதலமைச்சர் கட்சியை விட கூடுதல் வாங்கியிருக்கிறாங்க. ஆக நாங்க ஒரு அமைதியா ஒரு புரட்சி செய்து கொண்டிருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்தி கூட்டணியை புரட்டி போட்டு என்டிஏ கூட்டணி மேல வரும். தாமரையும் இரட்டை இலையும் சேர்ந்தே மேலெழும்பும். அதான்.